பூமாரி, நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆயிடுவேன். நீ ஒரு டீ மட்டும் குக்க காட்ட போட்டு வை, சரியா?
எங்க எங்க ஒரு நிமிஷம்.
என்ன சொல்லு?
இல்லைங்க, இதுல ஒரு ஷர்ட் போட்டுக்கோங்க நீங்க.
இதுலையா? எதுக்கு?
இல்லைங்க, உங்களுக்காக நான் தான் அயன் பண்ணி எல்லாம் செஞ்சு எடுத்து வச்சிருந்தேன். நீங்க போட்டுட்டு வந்தா நல்லா இருக்கும்ட்டு.
இங்க பாரு பூமாரி, நான் அடுத்தவங்க சாய்ஸ்லாம் வாழ்றவன் கிடையாது. எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் செய்வேன். நான் என்ன பேசணும்னு நினைக்கணும் அதை தான் பேசுவேன், புரியுதா? இந்த மாதிரி இன்னொரு வாட்டி செய்யற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. என்னோட ஷர்ட்டை நீ யாரை கட்டி எடுத்த?
அதுக்கு இல்லைங்க, நீங்க இந்த மாதிரி போட்டிருந்தா என்னோட சாரிக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகும்ல, அதான் எடுத்தேன்.
அதான் சொல்றேன்ல, சாரி மேட்ச் ஆகுது, இது மேட்ச் ஆகுது, அது மேட்ச் ஆகுதுன்ட்டுலாம் என்கிட்ட பேசிட்டு இருக்க கூடாது. அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. எனக்கு என்ன விருப்பமா இருக்கோ அந்த ஷர்ட்ல தான் நான் வர முடியும், புரியுதா?
சரிங்க சரிங்க, நான் இதை கொண்டு உள்ள வச்சிடுறேன். நீங்க உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதிலே வாங்க.
இந்தா.
ச்சே, ஒரு ஷர்ட் கூட செலக்ட் பண்றதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? அப்ப எதுக்கு ஒய்ஃபா இருக்கணும்? இவங்க மட்டும் நம்ம என்ன பண்றது என்ன செய்யறதுன்ட்டு எல்லாமே செலக்ட் பண்ணுவாங்களாம். ஆனா நம்ம மட்டும் இவங்களுக்கு எதுவுமே செலக்ட் பண்ணக்கூடாதான். என்ன நியாயம் இது?
என்ன பூமாரி, நீ மட்டும் வந்திருக்க? கார்த்தி எங்க?
ரிடேட்டா அத்தை இருக்காரு, இப்போ வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு.
அவனுக்கு டீ கொடுத்தியா?
ஆ ஆமா அத்தை, கொடுத்துட்டேன்.
சரி இந்தா, இதை உங்க வீட்டில் உங்க அம்மா கிட்ட கொடு, சரியா?
ஐயோ அத்தை, எதுக்கு இதெல்லாம்? அதெல்லாம் வேண்டாம் அத்தை.
ஏமா வேண்டான்ங்கிற? புடி, உங்க அம்மா கிட்ட கொடு, சரியா? கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் அப்புறமா ஸ்வீட்ஸும் வச்சிருக்கேன்.
வேண்டாம் அத்தை, பரவாயில்ல.
என்ன நீ வேண்டான்ட்டு இருக்க? இந்தா வாங்கு.
இவ்வளோ எதுக்கு அத்தை?
இவ்வளோவா? இதெல்லாம் ரொம்ப கம்மி தான், புரியுதா? கொண்டு போய் கொடு. ஏ பவித்ரா, ஒழுங்கா பார்த்து நடந்துக்கோ, சரியா? சரிம்மா, எத்தனை வாட்டி தான் நீ சொல்லுவியா? அதெல்லாம் நான் நல்லா நடந்துப்பேன். அண்ணி வீடு தான் எனக்கு நல்லா தெரிய தானே செய்யும். அங்கே இருக்கவங்களும் எனக்கு நல்லா பழக்கம் தானே. அப்படி இருக்கையில நான் என்ன நடந்துக்க போறேன்? ஏண்டி வாய் அங்க ஒழுங்கா பேசுன்னு சொல்றேன், ஒழுங்கா புரியாத மாதிரியே கேட்க கூடாது என்கிட்ட. அதெல்லாம் ஒன்றும் பேச மாட்டேன், சரியா? நீ சும்மா அன்னிக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காத. என்ன நான் என்ன அப்படியே வாய் பேசுறேன்? நீ பேசலன்னா தானடி ஆச்சரியம். இங்க பாரு, மூச்சு விடக்கூடாது சொல்லிட்டேன். இங்க பாரு, ஏதாவது சண்டை கிண்டை போட்டேன்னு வச்சுக்கோ, உன் அண்ணன் அங்கதான் இருப்பா, சொல்லிட்டேன். அமைதியா போயிட்டு அமைதியா வந்துரு. என்ன பண்ணுவான்னு தெரியும்ல? அதெல்லாம் தெரியும். அண்ணனே நான் எப்படி சம்மதிக்க வச்சேன்னு தெரியுதுல்ல நான் வர்றதுக்கு. போமா ஏட்டி, திமிர்ல அலையாத சொல்லிட்டேன். விடுறியா? அட்வைஸ் பண்ணாலும் ஏத்துக்கிட மாட்டாள்வ.
பூமாரி, கிளம்பலாமா?
ஆ சரிங்க.
டேய் என்னடா ஒயிட் கலர்ல ட்ரெஸ் போட்டு வந்திருக்க? பூமாரி சாரி கலர்ல அவ எடுத்து வச்சிருந்தாள்ல, அதை போட்டா என்னவா?
அம்மா சும்மா இருக்கீங்களா? எனக்கு என்ன பிடிச்சதோ அதான் நான் போட முடியும். அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் இருக்க முடியாது. உங்களுக்கு தான் என்னோட குணம் தெரியும்ல. அவ தான் நேத்து வந்தவ, அவளுக்கு ஒன்றும் தெரியாது. நீங்களாவது சொல்ல வேண்டினா.
அதானே பார்த்தேன், நீ என்னைக்கு மாற போற. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. பவித்ராவும் உங்க கூட தான் வர்றாளாம், சரியா?
எதுக்குமா அவள்லாம் வந்துகிட்டு சொன்னாலும் கேட்க மாட்டேங்க, அழுதுகிட்டு ஒரே போராட்டமா இருக்கு இவளோட.
நானும் அதை தாண்டா சொன்னேன், ஆனால் அவ கட்டாயத்துக்கு வர்றேன்கா. சரி கூட்டிட்டு போயேன், இப்போ என்னவா?
சரி, ஆனா ஒண்ணு, அங்க வந்து வீட்டுக்கு போறேன் அப்படி இப்படின்ட்டு சொல்லி என்ன டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
அதெல்லாம் அவள்கிட்ட சொல்லி தான் விட்டுருக்கேன், ஒன்றும் டார்ச்சர்லாம் பண்ண மாட்டா, நீங்கள் போங்க.
மாப்பிள வாங்க மாப்பிள, எப்படி இருக்கீங்க? அம்மாடி நீயும் வந்திருக்கியா? வாடா வாடா.
ஏன் நானெல்லாம் வரக்கூடாதா உங்கள் வீட்டுக்கு?
ஐயோ, உன்னை யாருமா வரக்கூடாதுன்னு சொன்னா தாராளமா வரலாம். நீ எப்பனாலும் வரலாமே, நீயும் இந்த வீட்டு பொண்ணு மாதிரி தான். என்ன மாப்பிள எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க மாப்பிள. அம்மா மலர் எங்க? மலரும் குட்டியும் சேர்ந்து வாழையில வாங்க போயிருக்காங்கம்மா, இப்போ வந்துருவாங்க. நீ மாப்பிள்ளைய ரூமுக்கு கூட்டிட்டு போய் உட்கார சொல்ல போ. ஏங்க நீங்க ரூம்ல உட்கார்றீங்களா?
இருக்கட்டும் பரவாயில்ல, உன் தங்கச்சி எல்லாம் வந்து கூடட்டும்.
எம்மா தங்கச்சி எல்லாம் வந்துக்கிட்டோம்னு அவரே சொல்லிட்டாரு. நீ எப்படி இருக்க அதை சொல்லு. அப்பா எங்க? அப்பா வேலை விஷயமா போயிட்டாருமா. வரணும் வரணும்ட்டு தான் சொல்லிட்டு இருந்தாரு, ஆனா வர முடியல. அடுத்த வாரம் கண்டிப்பா வருவாராம். அப்ப நீ ஒருக்க வாயங்க. ஆ சரிம்மா நான் வர்றேன்.
ஆமா, ஒய்யாம வர்றதுக்கு இது என்ன
பேலஸா? ஏமா அப்படி சொல்ற? இல்லாதவங்களுக்கு இதுதான் பேலஸ். இது கூட இல்லாம எத்தனை மக்கள் இருக்காங்க.
அது சரி. நீ பூமாரி எப்படி இருக்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் மலர், நீ எப்படி இருக்க? உன்னதான் ரொம்ப மிஸ் பண்ண தெரியுமா? உமரிக்கா அப்ப என்ன மிஸ் பண்ணவே இல்லையோ? இல்லடா தங்கமே, உன் குட்டியை மிஸ் பண்ணாம இருப்பனா? உன்னையும் ரொம்ப மிஸ் பண்ண தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் இங்க குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறோம் பாரு, கண்டுக்கிடுறாளான்ட்டு. திமிரு பிடிச்சவ.
சரி விடு,
இல்லண்ணா, அவங்கள பத்தி உனக்கு சுத்தமா தெரியல. பாரு எப்படி நிக்கான்ட்டு, என்ன மரியாதை கொடுக்கணும் உனக்கு, எப்படி நிக்கான்ட்டு பாரு.
சரி விடு பவித்ரா, அதை தெரியப்படுத்துற நேரமா இது? நம்ம எதுக்கு வந்திருக்கோமோ அந்த வேலையை மட்டும் பார்ப்போம். தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாதுன்னு அம்மா சொல்லி தானே விட்டாங்க.
அதுக்கு இல்ல அண்ணா, நீ இந்த வீட்டோட மாப்பிள்ள, உனக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்கலன்னா எப்படின்னா?
ஏன் மரியாதை கொடுக்கல? கொடுக்க தானே செஞ்சாங்க.
அந்த மலரு எப்படி நிக்கான்ட்டு பாரு, திமிரு பிடிச்சவ. முதல்ல வந்தோடனே உன்னை தானே நல்லா இருக்கியான்ட்டு கேட்டிருக்கணும். அவ எங்க திரும்புறான்ட்டு பாரு, சரியான திமிரு அவளுக்குலாம். அக்கா தங்கச்சியோட பிறந்தாலே இப்படிதான் இருப்பாங்க போல. ஏ எம்மா.
மலரு அத்தா வந்திருக்காங்க.
ஐயோ ஆமல்ல பூமாரி, நான் ஒன்றை பார்த்ததுல அவரை சுத்தமா மறந்துட்டேன் போ. எப்படி இருக்கீங்க?
நீங்க கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி, நாங்க நல்லா தான் இருக்கோம்.
இந்த எடுபட்டவன் என்னத்துக்கு இந்த வாரத்துக்கு வந்துகிட்டு இருக்கா? இவளை யார் கூப்பிட்டா? அம்மா மாப்பிள்ளை பொண்ணுக்கு தானே விருந்து.
பாத்தியா அண்ணா எப்படி பேசுறான்ட்டு.
மலர் என்னாச்சு இப்படி பேசிட்டு இருக்க?
சும்மா கிண்டல் பண்ணுங்க. வா பவித்ரா, வா வா.
என்ன என் பேரை ரொம்ப நக்கலா கூப்பிடுற மாதிரி இருக்கு? திமிரு ரொம்ப கூட்டிடுச்சோ? நாங்கெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுக்க கத்துக்கோங்க.
சரி ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். மாமா, நீங்க எதுக்கு ஒயிட் கலர்ல Dress போட்டிருக்கீங்க? எங்க பூமாரி அக்காலாம் வேற ரோஸ் கலர்லான Dress போட்டிருக்கா, அதுக்கு மேட்சா தானே போடணும். அது இல்லாம நீங்க மலர் அக்கா மாதிரி Dress போட்டிருக்கீங்க. ஏ வாலு, சும்மா ரெடி. இவ வேற நேரங்காலம் தெரியாம இவர்கிட்ட கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்களே, எப்ப இவர் குணத்தை காட்டுவாருன்னு தெரியாதே.
ஏ அப்பா, இந்த வீட்ல நண்டு சிண்டுக்கெல்லாம் என்ன வாய் நெழுதுமா? ஏ எம்மா,
இப்போ ஏன் தேவையில்லாமல் இப்படி பேசிட்டு இருக்க? வந்தில அமைதியா இரு, தேவையில்லாமல் ரொம்ப பேசாத.
அம்மாடி பூமாரி, நீ மாப்பிள்ளைய கூட்டிட்டு உள்ள ரூமுக்கு போமா.
எங்க அங்க வந்து உட்கார்றீங்களா?
சரி வா.
அண்ணா இரு, நானும் வர்றேன்.
பவித்ரா, நீ ஒரு நிமிஷம் இரு. உனக்கு ஸ்வீட்ல இருந்து பழத்துல இருந்து நிறைய தர வேண்டியதா இருக்கு, கொஞ்சம் இங்கே இரு. மாமா நீங்க போங்க.
ஆ ஓகே.
என்ன
என்னன்னா என்னமோ தரப்போறேன்னு சொன்னியா? சீக்கிரமா தா, நான் எங்க அண்ணன் கூட இருக்க போறேன்.
உன் அண்ணன் கூட இருக்கிறதுக்கு தான் இப்போ என் அக்கா இருக்காள்ல, நீ எதுக்கு போக போறியா?
அதுக்குன்ட்டு இங்கேயா?
இரு.
இங்கெல்லாம் இருக்க முடியாது. இந்த சோஃபா பார்த்தாலும் எனக்கு எரிச்சலா இருக்கு. நான் போய் கட்டில உட்கார போறேன், அதான் கொஞ்சம் ஜம்மு ஜம்முன்ட்டு இருக்கும்.
ஏன் மகாராணி கட்டில தான் பிறந்து கட்டில தான் வளர்ந்தீங்களோ?
ஆமா, இப்போ என்ன அதுக்கு? இங்க பாரு, தேவையில்லாம என்னை இன்சல்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, என் அண்ணன் குணத்தை பத்தி உனக்கு தெரியும்ல, ஏதாவது சொல்லி கொடுத்து ஏதாவது பேச வச்சிருவோம் பார்த்துக்கோ.
ஓஹோ, நீ அப்படி பேச வைப்ப, நாங்கள் கையும் காலையும் வச்சு பூ பறிச்சுட்டு இருப்போமா? இங்கே பாரு, வந்தியா அமைதியா இருந்தியா, கறி மீனுன்னு சாப்பிட்டியா, இடத்த காலி பண்ணியான்ட்டு இருக்கணும். ரொம்ப ஏதாவது இங்கே பேச்சை எடுத்து ஏதாவது சண்டை எடுக்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
என்ன என்ன ரொம்ப மிரட்டுற மாதிரி இருக்கு? என்ன என்ன பண்ணுவ?
ஒன்றும் பண்ண மாட்டேன். சாப்பாடு இருக்குல்ல, சாப்பாடு நல்லா ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுவீல, அந்த சாப்பாட்டில் இத்தனோண்டு கொஞ்சோண்டு விஷத்தை கலந்துருவேன், சரியா?
இம்மா சரியான கொலகார குடும்பமால இருக்கும்.
பவித்ரா அக்கா, எங்க அக்கா சும்மா சொல்றான்னு நினைக்காதீங்க, அவ உண்மையிலே செய்வா. எங்க கூட இப்படிதான் ஒரு பொண்ணு ரொம்ப ஓவரா ஒன்னொன்னா பண்ணிட்டே இருந்தாளா, அவளுக்கும் நாங்க இப்படிதான் செஞ்சோம். அவ இப்போ இந்த உலகத்திலே இல்ல தெரியும்ல.
ஏய் என்ன சொல்ற நீ? உண்மையா சொல்ற?
எங்க அகராதியில பொய்யே கிடையாது பாத்துக்கோங்க, உண்மை மட்டும்தான் பேசுவோம்.
எம்மா இதுங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்ப்பா. தேவையில்லாம வாயை திறக்க கூடாது. கறி மீனுன்னு சாப்பிட வந்து ஆப்பை வாங்கிட்டு போயிடக்கூடாது. <laughs> அப்புறம் மலர், உங்க சாரி சூப்பரா இருக்கு, எங்க எடுத்தீங்க? கலர் காம்பினேஷன்ல இருந்து அந்த ஒர்க்ல இருந்து எல்லாமே செம்மையா இருக்கு பாத்துக்கோங்க.
அப்படியா?
அட ஆமா, அழகா இருக்கு இந்த சாரி. இதே மாதிரி நான் ஒன்னு எடுக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன் தெரியுமா?
இதே மாதிரிலாம் கிடைக்காது, புரியுதா? உனக்கு தேவைனா உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோ. இந்த மாதிரியெல்லாம் எடுக்கணும்னு நினைக்கவே கூடாது நீ உன் மனசுல, புரியுதா?
திமிரு பிடிச்சவ எப்படியெல்லாம் பேசுறான், இருக்கு ஒரு நாளைக்கு.
மலர் அக்கா, நான் poomari அக்கா கூட போய் பேச போறேன்.
இப்போ பேச வேண்டாம், அப்புறமா பேசிக்கலாம், புரியுதா?
ஏன்?
அதான் பூமாரி அவங்க ஹஸ்பண்டோட இருக்காள்ல, அதுக்கு தான் சொல்கிறேன்.
சரி நானாச்சும் போலாம்ல.
சின்ன குழந்தைக்கு சொன்னது உனக்கு காதுல விழல?
ஆ விழுந்துச்சு விழுந்துச்சு. எனக்கு எதுக்கு நான் அங்கே உள்ளே போய் என்ன செய்ய போகிறேன்? பேசாமல் இந்த ஓரத்தில் இருந்துக்கிடுவேனே. இந்த சோஃபா கூட நல்லா தானே இருக்கு. ம் டிவி, ஆ டிவி கூட வேணாம், நான் பேசாமல் இருந்துக்கிடுவேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.